பன்னீர் பட்டர் மசாலா செய்கிறதுக்கு பேனில் வெண்ணெயை சேர்த்துட்டு ஏற்கனவே வதக்கி அரைச்சி வச்ச 1 கப் வெங்காயம், 1 கப் தக்காளி, 1/4 கப் முந்திரி, கொஞ்சமாக இஞ்சி பூண்டு நைஸாக அரைச்ச அந்த பேஸ்ட்டை பேனில் சேர்த்துடலாம். கூடவே கொஞ்சமாக மிளகாய்த்தூள், கலருக்காக மஞ்சள் தூள், கரம் மசாலா எல்லாம் சேர்த்து பச்சை வாசம் போகிற வரைக்கும் வதக்கி எடுத்துக்கலாம். இதில் முந்திரியும் பட்டரும் ரொம்பவே முக்கியம். ரிச்சான டேஸ்ட் வேணும்னா பட்டரையும் முந்திரியையும் கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சுக்கலாம். தண்ணி ஊற்றி கிரேவியை நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் கொதி வந்ததும் வீட்டிலையே செஞ்ச பன்னீர் 200 கிராம் சேர்த்துக்கிறேன். பன்னீரை பச்சையாகவே சேர்த்துக்கலாம், தனியாக பொரிச்சு எடுக்கணும்னு அவசியம் கிடையாது. பச்சையாக சேர்க்கும்போது தான் பன்னீர் நல்லா சாஃப்டாக கிடைக்கும். பன்னீர் சேர்க்கறதுக்கு முன்னாடி கிரேவிக்கு தேவையான உப்பையும் சேர்த்துடலாம். கடைசியாக கசூரி மேத்தியை தூவிட்டு இறக்குனீங்கன்னா சூப்பரான பன்னீர் பட்டர் மசாலா ரெடி.